அதான் பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன், நான் அழிந்தால் நான் மட்டும்தான் அழிவேன், உங்களை அழிய விடவே மாட்டேன். நான் நல்லா இருந்தா உங்க எல்லாரையுமே நல்லா இருக்க வைப்பேன். நான் சினிமாலேயே இருந்திருக்கலாம், வேண்டாம் வேண்டாம் பொது நலத்துக்கு வந்தால் நான் சும்மா இருக்க முடியுமா? இன்னைக்கு காலையிலேருந்து இங்கே தான் உட்காந்துருக்கேன். மத்தியானம் சாப்பிட போனேன். சாப்பிட போனால் என்ன பண்ண முடியும்? சாப்பிட போகலாம்னா எல்லா இடத்துலையும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அங்கங்க வண்டிகள் பார்க்குறேன், காட்டுக்குள்ள வண்டி இங்கே இங்கே நான் பார்த்து நானே அசந்து போயிட்டேன். என்னுடைய தொண்டர்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களே.
படிப்புக்கு அறிவுக்கு சம்பந்தம் இல்லப்பா. படிக்காத காமராஜர் சாதிச்சதை விட படிச்சவன் எவனும் சாதிச்சது இல்ல. படிச்சுட்டா மட்டும் போதுமா? அர்ஜுனன் படிச்ச அளவுக்கு கர்ணன் வித்தைகளை படிக்கல. ஆனா அர்ஜுனன் கண்ணுக்குள்ளே விரல விட்டு ஆட்டிட்டான் கர்ணன். ஏன்? கையில வில்லும் மனசுல தில்லு இருந்து.
கர்ணன் மகாபாரதத்துல எல்லாரையும் கொல்ல முடிஞ்சது, கர்ணனை மட்டும் கொல்ல முடியல. கடவுள் போய் பிச்சை எடுக்கிறான் கர்ணங்கிட்ட, ஐயா உன் உயிரை கொஞ்சம் தானமா கூட ஐயான்னா. அப்ப அர்ஜுனன் கேட்பான், ஏன்பா அவனை மட்டும் கொல்ல முடியல? அவன் பண்ண தர்மத்தை நானே கொல்ல முடியாதுடா, நீ கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்னு புலி நிற்கிற அப்படின்ற.
vijayakanth நல்ல மனிதன், அற்புதமான ஆள். என்னென்னா விஜிமா மாதிரி என்னுடைய நல்ல நண்பர்கள் யாருமே கிடையாது. இன்றைக்கி பார்த்தாலும் 2 ட்ராப் தண்ணீர் கண்ணில் அப்படியே விட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால தான் என் வீட்டில் என் ஒய்ஃப் வந்து இவருடைய படமும் vijayakanth படமும் சிவாஜி சார் படம் வந்தால் பார்க்காதேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் அழுதுகிட்டே இருப்பேன். எனக்கு என்னன்னு தெரியாது, நான் வேணும்னே அழுவுறது. vijayakanth வந்து ரொம்ப தங்கமானவங்க. புரட்சித் தலைவருக்கு பிறகு அன்னதானத்தில் நம்பர் 1ங்க. யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது.
இன்னும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு.
எல்லோரும் சாப்பிட்றோம். அங்கே சாப்பிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்தில் இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இந்த இவ்வளோ பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தால் ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலேயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தோல்வி அவங்களுக்கு தான் தவிர எனக்கு கிடையாது. உங்களை மாதிரி நான் காசுக்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கணும், பெரிய ஓனர்களை பார்க்கணும், பெரிய அதிபர்களை இப்பயே பார்க்கணும் பயம் எனக்கு. அந்த பயம் இல்லை. மக்கள்கிட்ட நேரடியாக போய் சொல்லுவேன், என்கிட்ட காசு இல்லை. அவன் கோடி கோடியா செலவு பண்ணுவான். நீங்க ஓட்டு போடுறீங்களா ஓட்டு போடலையா சொல்லுங்க. என்கிட்ட காசு கிடையாது. இப்படிதான் வரப்போறேன். பாராளுமன்றத்துக்கு அப்புறம் பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் கேட்கறாங்க, ஏன் சார் உங்களுக்கு காசு வேணுமே? என்னுடைய பொருளாளர்களே என் தொண்டர்கள் தானே, என்னுடைய தாய்மார் சகோதரர்கள்.
எம்ஜிஆருக்கு அடுத்தது இவர் தான் எங்க இதயத்துல இடம் பிடிச்சவர்.
வேற யாராலும் அந்த இடத்துக்கு வர முடியாது. ஒரு நல்ல மனுஷனை நாங்க இழந்துட்டோம், நல்ல தலைவரை நாங்க இழந்துட்டோம். எம்ஜிஆருக்கு பொருத்தமா இருந்தாரு. கருப்பு எம்ஜிஆர் பேர் படத்துக்கு பொருத்தமா இருந்தாரு.
ஐயோ போயிட்டானே விஜய். ஏய், இல்லைன்னா எங்களுக்கு யாருடா விஜய்? இல்லைன்னா எங்களுக்கு யாருடா? இல்லைன்னா எங்களுக்கு யாருடா? போயிட்டியாடா விஜய்? ஐயோ ஐயோ, போயிட்டியாடா? ஐயோ.